பழம்பெரும் தமிழர்களின் ஆயுதங்கள், காலத்தை வென்ற போர் மரபு. தமிழர்கள் வீரத்தின் விளைநிலம். அவர்களின் போர் தந்திரங்கள் உலகையே வியக்க வைத்தன. ஆனால் அந்த வீரத்திற்கு உறுதுணையாக இருந்த ஆயுதங்களைப் பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள், அந்த மர்மமான ஆயுதங்களின் உலகிற்குள் செல்வோம். வளரி என்பது தமிழர்களின் தனித்துவமான ஆயுதம். இது எதிரியை தாக்கிவிட்டு எறிந்தவரிடமே திரும்பி வரும் திறன் கொண்டது. இதன் வடிவமும் எரியும் முறையும் ஒரு கலை. வளரியை சரியான கோணத்தில் எறிந்தால் அது காற்றை கிழித்துக் கொண்டு எதிரியை தாக்கும். பயிற்சி இருந்தால் மட்டுமே இந்த ஆயுதத்தை பயன்படுத்த முடியும். சக்கரம் ஒரு வட்ட வடிவமான ஆயுதம். இது சுழன்று சென்று எதிரியின் கழுத்தை குறிவைத்து தாக்கும். சக்கராயுதத்தை கையாளுவதில் தமிழர்கள் வல்லவர்கள். சக்கரம் சிறியதாக இருந்தாலும் அதன் வேகம் எதிரியை நிலைகுலையச் செய்யும். இது துல்லியமான இலக்கை எட்டும் திறன் கொண்டது. வேல் தமிழர்களின் கையில் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். இது முருகப்பெருமானின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. வேல் எறிதலில் தமிழர்கள் நிகரற்றவர்கள். வேல் கூர்மையான முனையையும் நீண்ட கைப்பிடியையும் கொண்டது. இது தூரத்திலிருந்து எதிரியை தாக்க உதவும். வேல் தமிழர்களின் வீரத்தையும் தைரியத்தையும் பறைசாற்றும் சின்னம். இன்னும் பல மர்மமான ஆயுதங்கள் தமிழர்களின் போர் மரபில் உள்ளன. அவற்றை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறீர்களா? Selvopedia in Tamil YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழர்களின் வீர வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.